சென்ட்ரல் பேட்டர்ன் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் நம்ம மூவ்மெண்ட்டை கோஆர்டினேட் பண்ணி ஆடுறோம்.
வெறும் இந்த ஒரு கையில் மட்டும் நம்ம முதிரைகளை பிடிக்கிறதுக்கு பேர்
நம்ம கைக்குள்ளேயே எல்லா மந்திரங்களையும் வச்சுருக்கோம்.
அவ்வளோ அர்த்தங்கள் இந்த முதிரையில் அடங்கி இருக்கு.
பார்வையாளருக்கு வணக்கம். பரதத்துக்குள் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து இன்னைக்கு வந்து முத்ராஸ், முத்திரைகள் பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது கைக்குள்ளேயே, நம்ம கைக்குள்ளேயே எல்லா மந்திரங்களையும் வச்சுருக்கோம். அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். அதாவது உடல் அசைவுகள், அங்க அசைவுகள், நம்மளோட எக்ஸ்ப்ரெஷன்ஸு, முத்ராஸு, இதெல்லாம் சேர்ந்தது தான் பரதம் அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இந்த முத்திரைகள் அப்படின்னு நம்ம யோகாவில் சொல்கிறோம். பரதத்தில் இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நமக்கு மேம் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் மேம்.
ஓகே மேம், பரதநாட்டியத்திலையும் முத்திரை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் பரதநாட்டியத்தில் இந்த முத்திரையை அர்த்தமுள்ள முத்திரைன்னு கூட நம்ம அதை சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அர்த்தங்கள் இந்த முத்திரையில் அடங்கி இருக்குது. பேசிக்கலாக ரெண்டு முத்திரைகள் இருக்குது. அசம்யுத அஸ்தாஸ் ஒன்று, சம்யுத அஸ்தாஸ் ஒன்று. அசம்யுத அஸ்தாஸ்னால் ஒற்றை கை முத்திரை. வெறும் இந்த ஒரு கையில் மட்டும் நம்ம முத்திரைகளை பிடிக்கிறதுக்கு பேர் அசம்யுத அஸ்தாஸ். இது ரெண்டு கையும் சேர்ந்து பிடிக்கிற முத்திரைக்கு பேர் சம்யுத அஸ்தாஸ். இப்போ அசம்யுத அஸ்தாஸில் பதாக்கம், திரிபதாக்கம், அர்த்த பதாக்கம், கர்த்தரி முகக, மயூராஷ்யோ, அர்த்தச்சந்திரஷ்ய, அரால, சுகதுண்டகா, முஷ்டிஷ்ட, சிகராகஷ்ய, கபித்த, கடகாமுகா, சூச்சி, சந்திரகலா, பத்மகோஷ, சர்ப்பசிரஸ்ததா, மிருகசீச, சிம்கமுகः, காங்கோலக்ஷ்ய, அலபத்மகः, சதுரோ பிரமரக்ஷைவ, ஹம்சாஸ்யோ, ஹம்சபக்சகः, சந்தம்ஷோ, முகுலக்ஷைவ, தாமிரஷோட, திரிசூலகः. இது எல்லாமே அசம்யுத அஸ்தாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கையில் முத்திரையை பிடிக்கிறது. ஒரு கையில் முத்திரையை பிடிச்சாலும் ஒவ்வொரு முத்திரைக்கும் பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது. ஸோ இப்போ சொன்ன ஒற்றை கை முத்திரைகளை நம்ம நடனத்தில் இந்த முத்திரைகள் மூலியமாக நம்ம ஆடியன்ஸுக்கு இதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த பூவை பறிக்கிறது. அப்போ டான்ஸில் நம்ம என்ன பண்ணுவோம், பூவை இப்படி வந்து பறித்து இது கிண்ணத்தில் வைக்கிறதுன்றது காமிப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு முத்திரைக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
மேம் ரொம்ப அழகாக அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி எல்லா ஒற்றைக்கை முதிரைகளையும் சொல்லிட்டீங்க. நீங்கள் சொன்னதில் இந்த கர்த்தரி முக்ககன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இதை யோகாவில் நாங்கள் பிராண முத்ரா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிராண முத்ராலே இந்த நீங்கள் இவ்வளோ முத்ரா சொன்னதில் இந்த ஒரு முத்ராலேயே நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது வந்து சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், கண்ணோட பார்வை திறனை அதிகப்படுத்தும், மெமரியை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இந்த முதிரைகளில் நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்றது வந்து நேயர்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பரதத்தில் இந்த முத்திரைகளை நம்ம ஒரு விஷயத்த ஒரு நிறைய பேத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஊடகமாகவும் பரதத்தை பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட்டாகவும் பார்க்கலாம், ஹெல்த் ரிலேட்டடாக ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸாகவும் பார்க்கலாம், இமோஷ்னலாக நம்ம வந்து ஸ்டேபிளாக இருக்கணும்னாலும் இந்த பரதம் வந்து நமக்கு கை கொடுக்கும். வெல்னஸ், எனக்கு வியாதியே வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஒரு ஜாலியாக ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு ஒருமுகச்சு வந்து செய்யணும் அப்படின்னாலும் இந்த பரதத்தை எடுத்துகிட்டு போகலாம். So physical, psychological, emotional, psychosocial இத்தனை ஆங்கிளையும் இந்த பரதத்தை எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நியூராலஜிஸ்டாக இது வந்து பிரெயினில் எந்தெந்த ஏரியாவை ஸ்டிமுலேட் பண்ணுது, எப்படி வந்து நமக்கு இவ்வளோ விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா நிறைய சர்க்கியூட்ஸ் இருக்குது நம்ம பிரெயினில். லிம்பிக் சர்க்கியூட் வந்து நம்மளோட எமோஷன்ஸ்க்கு, பேப்பர் சர்க்கியூட் நம்ம மெமரிக்கு, அடுத்தது சென்ட்ரல் பேட்டர்ன் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் நம்ம மூவ்மெண்ட்டை கோஆர்டினேட் பண்ணி ஆடுறோம். ஸோ இத்தனை ஏரியாவை ஒரே நேரத்தில் ஸ்டிமுலேட் பண்ண முடியும் அப்படின்னா அது பரதக்கலையால் மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வந்து இப்போ மேம் வந்து நமக்கு ஒற்றை கை முதிரைகள் சொல்லியிருக்காங்க. அடுத்த முத்திரைகள் பற்றி இன்னும் பல விஷயங்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.